வணக்கம். இன்னைக்கு சென்னை சென்னையில மழை பெஞ்சு வெள்ளத்துல பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் இயல்பு நிலை தெரிய திரும்ப முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தும் இந்த பதிவு எதுக்குன்னா, இந்த மழை வெள்ளத்துல ஆஹ் மீட்பு பணியில ஈடுபட்ட அப்பாவி அரசு ஊழியர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான். ஏன் அப்பாவி அரசு ஊழியர்கள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ, அமைச்சர், கவுன்சிலரு, அப்புறம் மேயரு, இவங்கெல்லாம் கூட அதுல இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். ஏன்னா இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர் செஞ்ச தவறுனால இந்த அப்பாவி அரசு ஊழியர்கள் வந்து இந்த மழை வெள்ள மீட்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டு, கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்டு மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆனால ஆளானாங்க. அதை நாங்க நேரடியாகவும் பார்த்தோம். உங்களுக்கும் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம நிறைய பேர் அவங்கள திட்டிருப்போம், சரியான மீட்பு பணிக்கு வரல, சரியா வரல, போகல. உண்மையில நம்ம அவங்களை திட்டுறதுல அர்த்தமே இல்லைங்க. ரொம்ப பாவங்க அவங்க. இரவு பகல அந்த ஈரத்துல கால்கள்லாம் நனைஞ்சு ஊறி போய் வீடு பொண்டாட்டி புள்ளைய பார்க்காம, ம மழை வெள்ளத்தை பார்க்காம, சோறு தண்ணி பார்க்காம, குடிக்க எதுவும் கிடைக்காம, சரியான பாதுகாப்பு இல்லாம, எந்த வழியும் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? அந்த நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி பணத்தை எடுத்து சுருட்டி தான் சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்தினானுங்கல்ல இந்த சுயநல அரசியல்வாதிகள், அவங்களாலதாங்க. அது அரசியல்வாதி மட்டும் இல்ல, அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாருமே அதுல பங்கு பெற்றுருவாங்க தான். ஸோ அவங்கெல்லாம் செஞ்ச ஊழல்னால இன்னைக்கு பாவம் இந்த அப்பாவி அரசு ஊழியர்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு அதுவும் இந்த துப்புரவு பணியில ஈடுபட்டவங்க எல்லாம் கையெடுத்து கும்பிடணுங்க. உண்மையிலே நீயும் நானும் செய்யக்கூடிய வேலையே கிடையாதுங்க. எவ்வளவு கஷ்டமான வேலை இருக்குதா. ஆனா அவங்கள சில பொதுமக்கள் ஆதங்கத்தினால சிலர் திட்டிருப்பாங்க. அதுக்காக அவங்க கிட்ட நாங்க மன மனம் வருந்தி எங்களோட ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.